Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இன்னொரு குக்கிங் வீடியோ வந்து நிறைய நாளைக்கு பிறகு குக்கிங் வீடியோ போடுறேன். ஸோ இது வந்து என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஸ்ரீ லங்கன் ஸ்டைல் கொத்து புட்டு செய்கிறோம். ஸோ அதை வந்து ஒரு வீடியோவை உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களுமே. ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்னு. கொத்து புட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து புட்டு அவிக்கணும். அதுக்கு வந்து அரிசி பச்சை சிவத்த பச்சை அரிசி ஊற வச்சு அதை திரித்து வறுத்து எடுத்துருக்கிறோம். ஸோ அந்த அரிசி மாவுக்குள்ளே தேவையான அளவு உப்பு போட்டு சுடு தண்ணி விட்டு அகப்பையால் நல்லா கிளறி எடுக்கிறோம். கிளறி எடுத்துட்டு அதுக்கு பிறகு சுலாகுல வந்து போடுறோம். சுலாகுல வந்து போட்டுட்டு திருப்பி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி விட்டு நல்லா குழச்சி எடுக்க போகிறோம். சுடு தண்ணி விட்டபடியால் வந்து கையால் குழைக்க இயலாது. ஸோ ஸோ இந்த பேணியின் அடிப்பக்கத்தால் வந்து நல்லா குழச்சி எடுக்கணும். உப்பு வந்து எல்லா மாவுலையும் வந்து சேர்ற மாதிரி நல்லாவே சுடு தண்ணி விட்டு குழச்சி எடுத்துட்டு பிறகு பேணியால் வந்து நல்லா கொத்தி எடுக்கணும். மா வந்து சின்ன சின்னதாக தூளாக வர மாதிரி கொத்தி எடுக்கணும். ஸோ இப்படித்தான் வழமையாகவே நாங்கள் புட்டு அவிக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் புட்டு வந்து ஃபேமஸ். ஏற்கனவே வந்து புட்டுக்குன்னு சொல்லி ஒரு சோங் கூட வந்திருக்குது. யாழ்ப்பாணத்தில் வந்து பிரதானமான சாப்பாடு என்னன்னு சொல்லி கேட்டால் அது புட்டாத்தான் இருக்கும். காலமையும் இரவும் வந்து இந்த புட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ புட்டுக்கு வந்து கறி மட்டும் வித்தியாசம் வித்தியாசமாக வச்சு சாப்பிடுவோம். ஸோ இன்றைக்கு வந்து கொத்து புட்டு மாதிரி நாங்கள் செய்திருக்கிறோம். பேணியால் கொத்தினா பிறகு இப்படித்தான் அந்த புட்டு மா வந்து வரும். அதுக்கு பிறகு தேங்காய் பூ போடாமல் அவிச்சு எடுத்துட்டோம். நாங்கள் கொத்து புட்டு செய்கிறபடியால் தேங்காய் பூ போட இல்லை. இல்லைன்னா வழமையாக வந்து இந்த மாவுக்கு வந்து தேங்காய் பூ போட்டு தான் அவிக்கிறது. ஸோ கறிகளோடு சாப்பிட்றதுனாலும் வேறு என்னத்தோடு சாப்பிட்றதுனாலுமே தேங்காய் பூ போட்டு தான் புட்டு அவிக்கிறது. நாங்கள் கொத்து போட்டு செய்கிறபடியால் இன்றைக்கு வந்து தேங்காய் பூ போட இல்லை. புட்டை வச்சுட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கு பிறகு கொத்து புட்டுக்கு தேவையான மரக்கறிகள் எல்லாமே வெட்டியாச்சு. ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கத்திரிக்காயை சின்ன சின்ன வெட்டி உப்பு போட்டு பிரட்டி வச்சுட்டேன். அதே மாதிரி ஒரு பக்கத்தில் உருளைக்கிழங்குமே சின்ன சின்னனா வெட்டியாச்சு. அதுக்குமே உப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி லீக்ஸும் கரட்டுமே எல்லாம் வெட்டி எல்லாம் கழுவி வச்சாச்சு. லீக்ஸை வந்து ஒரு நாலஞ்சு தண்ணியில் கழுவி இருக்கிறோம். ஏனென்றால் அதுக்குள்ள வந்து மண்ணுகள் ஏதாவது இருக்கும். ஸோ எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாக கழுவி வச்சாச்சு. ஸோ கரட்டையுமே கரட் சீவுற தட்டில் அந்த பெரிய பல்லால் வந்து திருவி வச்சாச்சு. அதுக்கு பிறகு அடுப்பில் வந்து பெரிய சட்டி ஒன்றை வச்சு நல்லா ஹீட்டான பிறகு எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் விடுறோம். தேங்காய் எண்ணெயை விட்டு தேங்காய் எண்ணெய் கொதிச்ச பிறகு இப்போ எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் கத்திரிக்காயை பொரிச்சு எடுக்கிறேன்.
கத்தரிக்காய் வந்து நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்குமே பொரிச்செடுக்கணும். ஸோ நீங்களுமே இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். வழமையாக வந்து நாங்கள் புட்டும் கறிகளும் தான் சாப்பிட்றது. வித்தியாசமாக எதுவும் ட்ரை பண்ணோம்னு சொல்லித்தான் இந்த கொத்து புட்டு செய்து நாங்கள். நான் முதல் வேலைக்கு போகும்போது கொஞ்சமாக எனக்கு மட்டும் இதே மாதிரி செய்து கொண்டு போகிறது. ஸோ இன்றைக்கு வந்து எல்லாருக்கும் சேர்த்தே செய்தாச்சு. வளமையாகவே எப்பயாச்சும் இருந்துட்டு இப்படி செய்கிறது. ஸோ நிறைய நாளைக்கு பிறகு இன்றைக்கு செய்த நாங்கள். கத்தரிக்காய் எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமாக வந்தோன்னே பொரிச்சு எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையுமே போட்டு அதையுமே நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிச்சு அதையுமே எடுத்துட்டு உருளைக்கிழங்கெல்லாம் பொரிச்சு எடுத்த பிறகு கருவாடு, நெத்தலி கருவாடு எடுத்து நல்லாவே கழுவுறோம். அது வந்து உப்பும் அந்த அதில் உள்ள மண்ணுகளுமே போகும் வரைக்கும் ஒரு அஞ்சாறு தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுக்கிறோம். அதுக்கு பிறகு அதையுமே அந்த எண்ணெய்க்குள்ள போட்டு பொரிச்சு எடுக்கிறோம். அந்த கருவாடையுமே முக்கா பதத்துக்கு வரும் வரைக்குமே பொரிச்சு எடுத்தாச்சு. ஸோ நீங்கள் இதுக்கு முதல் யாராவது இப்படி ட்ரை பண்ணிருக்கிறீங்களான்னு சொல்லி சொல்லுங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டைம் இனி தான் ட்ரை பண்ண போகிறோன்னு சொல்லி சொன்னாலும் அதையுமே எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நெத்தலியும் பொரிச்சு எடுத்த பிறகு அதே எண்ணெய்க்குள்ளே வந்து கடுகு போடுறேன். கடுகு போட்டு கடுகு வந்து நல்லா வெடிச்சு வந்த பிறகு பெரிய வெங்காயம் வந்து வெட்டி வச்சிருக்கிறோம். ஸோ பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயுமே போடுறோம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா நிறைய வெட்டி வச்சிருக்கிறோம். ஸோ அதையும் போட்டு நல்லா பொரிச்செடுக்க போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கொஞ்சம் உப்பு போட்டால் கொஞ்சம் குயிக்காகவே வதங்கும். ஸோ நாங்கள் வந்து வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வதக்கி எடுக்கிறோம். டெய்லி வந்து ஒரே சாப்பாட்டையே செய்து செய்து சாப்பிட்றத விட இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் வந்து செய்து சாப்பிட்ற நேரம் வீட்டில் உள்ள பெரியாக்கள்லேருந்து சின்ன பிள்ளைகள் வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவினோம். ஸோ அதுக்கு பிறகு வெங்காயம் போட்டு தாளித்த பிறகு கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலையும் போட்டு அதோடு சேர்த்து கிளறி விடுறேன். அதுக்கு பிறகு பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுறேன். பெருஞ்சீரகம் போட்டு பெருஞ்சீரகத்தையுமே வெங்காயத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். இதெல்லாம் செய்கிறோன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் செலவும் கூட வரும். அதே மாதிரி டைமுமே கொஞ்சம் கூட வேணும். இருந்தாலும் எங்களோட பிள்ளைகளுக்காக எங்களோட அப்பா அம்மாவுக்காக வந்து நாங்கள் வந்து செலவழிக்கிறதுல பிழை இல்லை. ஸோ டெய்லி வந்து செய்கிறத விட இப்படி எப்பயாச்சும் இருந்துட்டு இதே மாதிரி செய்து சாப்பிட்டா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கின பிறகு வெட்டி கழுவி வச்சிருந்த லீக்ஸையும் கரெக்ட் டைம் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு ஒரு மூடி போட்டு மூடி விட போகிறேன். ஏனென்றால் கரெக்ட் லீக்ஸில் உள்ள தண்ணியில் வந்து இது எல்லாமே சேர்ந்து அவிஞ்சு வரணும். லீக்ஸில் உள்ள தண்ணியில் இது எல்லாமே அவிஞ்சு வந்த பிறகு அதுக்குள்ள இருக்கிற எண்ணெயிலையுமே நல்லா வதங்கி வரும். இதில் வந்து மெயின் டாஸ்கை வந்து அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிண்டி விட்டு கொண்டே இருக்கணும். ஏன்னா நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்கிறபடியால் அடியில் வந்து அடி பிடிச்சிரும். அடுப்பையுமே நல்லா கொஞ்சம் குறைச்சே வச்சிருங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு தேவையான அளவு வந்து உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடி விடுறேன். இந்த கொத்து பொடி செய்யணுமன்றது திடீர் பிளான் தான். ஸோ நாங்கள் வந்து குறைவான இன்க்ரீடியன்ஸ் போட்டு தான் இந்த கொத்து பொடி செய்திருக்கிறோம். இன்னுமே வந்து டேஸ்ட்டாக வரணும்னு சொல்லி சொன்னால் நிறைய இன்க்ரீடியன்ஸ் போடலாம். நாங்கள் வந்து ஃபேமிலி மட்டும் சாப்பிட்றபடியால் இந்த அளவு இன்க்ரீடியன்ஸ் போட்டு செய்திருக்கிறோம். யாராவது உங்களை வீட்டில் விசிட்டர்ஸ் வரையினம், சொந்தக்காரர் வரையினம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக எதுவும் செய்து கொடுக்கணும்னா இன்னுமே வேறு இறால் கணவாய் அப்படி எதுவும் போட்டுமே நீங்கள் செய்து கொடுக்கலாம். இறால் எல்லாம் போடுற நேரம் இன்னுமே இந்த கொத்து புட்டு வந்து இன்னுமே டேஸ்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வெந்த பிறகு மூடியை எடுத்துட்டு தேவையான அளவு வந்து கட்டத்தூள் சேர்க்கிறேன். கட்டத்தூள் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஸோ இதெல்லாமே அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டு கொண்டே இருக்கணும். நாங்களுமே பார்த்து பார்த்து கிளறி விட்டு கொண்டு தான் இருந்து நாங்கள் கட்டத்தூள் சேர்த்த பிறகு இன்னுமே அடி பிடிக்கிற மாதிரி வரும். ஸோ அதை பார்த்து பார்த்து கிளறி விட்டு கொண்டு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு ஏற்கனவே பொரிச்சு வச்சிருந்த கத்தரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் கருவாடையும் போட்டு அதையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். கட்டத்தூள் சேர்த்தபடியால் அதில் உள்ள உரைப்பு வந்து இந்த கத்தரிக்காய் உருளைக்கிழங்குலையுமே சேர்ற மாதிரி நல்லாவே கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டேன். அதுக்கு பிறகு நாங்கள் ஏற்கனவே அவிச்சு வச்சிருந்த புட்டை வந்து இதுக்குள்ள கொட்டி கிளற போகிறோம். அதுக்கு வந்து இந்த சின்ன சட்டி வந்து காணாதபடியால் நான் இதை விட பெரிய சட்டி எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஓகே, இந்த சட்டி வந்து காணும். நாங்கள் நிறைய பேருக்கு செய்கிறபடியால் இது வந்து காணாதபடியால் நாங்கள் பெரிய சட்டி எடுத்திருக்கிறோம். ஸோ இதோட வந்து நாங்கள் முட்டையுமே சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அஞ்சு முட்டையை எடுத்துட்டு அதை வந்து நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதையுமே நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். ஒரு சட்டிக்கு வந்து அஞ்சு முட்டையுமே உடைச்சி ஊற்றுறேன். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். அதுக்கு பிறகு அடுப்பில் வந்து சட்டி ஒன்று வச்சு சட்டி ஹீட் ஆன பிறகு எண்ணெயை விட்டு அதுக்குள்ள வந்து இந்த முட்டையை வந்து ஊற்றி நல்லா கிளறி எடுக்க போகிறேன். சின்ன சின்ன தூளாக வரும் வரைக்கும் நான் வந்து நல்லா கிளறி எடுக்கிறேன். முட்டை வந்து வறுத்தெடுக்கிற நேரம் அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா வேகமாக எரிஞ்சதுன்னா முட்டை வந்து எரிஞ்சிரும். ஸோ சிம்மில் வச்சு நல்லா வந்து கரண்டியால் வந்து கொத்தி கொத்தி சின்னனா எடுக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நானுமே நல்லா இந்த அகப்பையால் வந்து நல்லா சின்ன சின்னதாக கொத்தி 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 எடுக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் சின்ன சின்ன பீஸாக வந்து நல்லா வறுத்தெடுங்க. நாங்கள் வந்து அஞ்சரை போல் இந்த சாப்பாடு வந்து செய்ய வலிக்கிட்டு இருப்போம். ஒவ்வொன்று ஒன்றா செய்து முடியவே ஏழரை எட்டு மணி ஆகிட்டுது. டைம் கொஞ்சம் எடுக்கும், நிறைய நேரம். உங்களுக்கு வந்து டைம் இருக்கிற நேரம் நீங்கள் இப்படி செய்து பாருங்க. ஆனால் இதே மாதிரி செய்து சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு விட மாட்டீங்க. உண்மையாலுமே நல்ல டேஸ்டாக இருக்கும். ஸோ என்ற வீடியோவை பார்த்துட்டு யாராவது இதே மாதிரி ட்ரை பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எப்படி செய்த நீங்கன்னு சொல்லி எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
முட்டையை நல்லா வறுத்தெடுத்த பிறகு இந்த கலவையோட வந்து அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணணும், எல்லாமே ஒன்றாக சேரணும். உரைப்பு உப்பு எல்லாமே சமனாக இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொண்டே இருக்கணும். அதே அளவு வந்து எரியாத மாதிரியும் பார்த்து கொள்ளணும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு இதெல்லாம் செய்கிறேன். ஏனென்றால் அடியில் வந்து எரிஞ்சிரும். ஸோ அதை எரியாத மாதிரியும் பார்த்து கொள்கிறேன். அதுக்கு பிறகு எல்லாத்தையும் வந்து பெரிய சட்டிக்குள்ள மாற்றுறேன். பெரிய சட்டிக்கு மாற்றிட்டு ஏற்கனவே அவிச்சு வச்சிருந்த புட்டையுமே இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். புட்டு போட்ட பிறகு நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். ஏனென்றால் புட்டுல வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லாவே கிளறி விடணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணினா இந்த கொத்து புட்டு வந்து ரெடி ஆயிரும். நாங்கள் இன்றைக்கு இப்படி தான் செய்தோம் நாங்கள் கொத்து புட்டு. நீங்கள் வந்து இறால் கணவாய் அப்படி எதுவுமே போடலாம், இல்லைன்னா டின் ஃபிஷ் அதுகள் போடலாம். நாங்களும் வந்து டின் ஃபிஷ் வாங்கி நாங்கள் போடுறதுக்கு, பட் போட இல்லை. ஏனென்னா நான் அந்த டின் ஃபிஷ் எடுத்து வச்சுக்கிறேன் இன்னொரு டிஷ் செய்கிறதுக்காக. நாங்கள் வந்து எங்களோட ஃபேமிலியாக்கள் மட்டும் சாப்பிட்றபடியால் இவ்வளவுமே காணும் வந்து சொல்லி இதோட வந்து முடிச்சிட்டேன். யாராவது வீட்டுக்கு வர நம்ம சொன்னா ஸ்பெஷலாக செய்யணும்னு சொல்லி சொன்னால் இறால் அப்படி ஏதாவது எடுத்து போடலாம். அதே மாதிரி டின் ஃபிஷ்ஷுமே போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு அப்படியே அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஒரு வீடியோவும் எடுத்தாச்சு. ஸோ அதோட வந்து இன்றைக்கு அப்பா வேலை விட்டு வரைக்கும் பெப்சி சோடாவும் வாங்கி கொண்டு வந்துட்டேன். ஸோ அதையுமே எடுத்து வச்சாச்சு. அதோட வந்து எல்லாருமே அப்படியே சட்டியோட வச்சு எல்லாட்ட கோப்பைக்குள்ளையுமே போட்டு எல்லாருமே வட்டமாக இருந்து சேர்ந்து சாப்பிட்டோம். இதில் ஒரு சந்தோஷம் இருக்குது எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றதுல. எல்லாருமே தனித்தனியாக சாப்பாட்டு வேலை வேலைன்னு ஓடிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எப்பயாவது இருந்துட்டு இதே மாதிரி எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்றதுல உண்மையாலுமே ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்டோம். ஸோ நீங்களுமே இதே மாதிரி ட்ரை பண்ணி உங்களோட ஃபேமிலியோட இருந்து சாப்பிட்டு பாருங்க. உண்மையாலுமே ஒரு ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கை கொடுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்களா, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் இன்னுமே நல்ல வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இந்த கொத்து புட்டு வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் யாரும் ட்ரை பண்ணணுமெண்டா அவைகளுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய குக்கிங் வீடியோஸ் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.